வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பிளவடைந்த வட்டுவாகல் பாலம், முல்லைத்தீவு மக்களுக்கு எச்சரிக்கை. டிட்வா புயலின் கோரம், உயிரிழப்பு முன்னூற்று ஐம்பத்தி ஐந்தாக உயர்வு. பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைப்பு. வெள்ளத்தில் தவிக்கும் மன்னார், அவசர உதவிகள் கிடைக்கவில்லை, மக்கள் குற்றச்சாட்டு. முல்லைத்தீவு விவசாய கிராமத்தில் சிக்கியிருந்தவர்கள் மீட்பு. வவுனியா சட்டிக்குளம் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி பல கால்நடைகள் உயிரிழப்பு. திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் பாதிப்பு. அனர்த்தத்தின் கொடூரம், நுவரெலியாவில் எழுபத்து ஐந்து பேர் உயிரிழப்பு. மூளையில் கிருமித்தொற்று, யாழ் போதனாவில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. முற்றுமுழுதாக பாதிப்படைந்துள்ள மட்டக்களப்பின் விவசாய நிலங்கள். வெள்ளத்தில் காணாமற் போன யாழ் இளைஞன் சடலமாக மீட்பு. இந்திய அரசு பேருதவி புரிய வேண்டும், இலங்கையின் நிலை தொடர்பில் திருமாவளவன் கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் குறித்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழை காரணமாக நீர்மட்டமானது உயர்வடைந்ததால் பரந்தன் புதுக்குடியிருப்பூடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டாக பிளவடைந்து நீர் பாய்ந்து வருகிறது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவுக்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாப்பிலவு வழியான மாற்று வழியை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. நாட்டில் டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவாகிய உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்து ஐந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேரை காணவில்லை என்றும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் அனைத்திலும் எதிர்வரும் எட்டாம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. பிரதமர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அதிகாரிகளுடன் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பல்கலைக்கழகங்களில் அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆற்றுப்படுத்தல் மற்றும் நிவாரண ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கும் மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இந்த கூட்டத்தின் போது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மற்றும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய வகையில் சமைத்த உணவுகள் வழங்கப்படவில்லை என்று மக்கள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றும் குறிப்பாக வெள்ள பகுதியில் இருந்து வெளிவர முடியாத மக்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரின் ஆலோசனைகளுக்கு அமைய மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் முத்தையன்கட்டு நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக விவசாய நிலங்களில் சிக்கித் தவித்த ஏழு விவசாயிகளும் சிறுவன் ஒருவனும் இன்றைய தினம் மீட்கப்பட்டனர். இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள் வெள்ள நீர் காரணமாக முல்லைத்தீவின் குமணமுனை, நேத்தகாய் மற்றும் ஆனந்தபுரம் ஆகிய இடங்களில் இரண்டு நாட்கள் சிக்கிக் கொண்டனர். முல்லைத்தீவு கடற்றொழிலாளர்கள் குழு மற்றும் இளைஞர்கள் குழுவால் அவர்கள் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டுள்ளனர். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழையிலிருந்து தங்கள் விவசாய நிலங்களை காப்பாற்ற விவசாயிகள் குழு திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக தங்கள் விவசாய நிலங்களில் சிக்கி தவித்தது. தொலைபேசி சமிக்ஞை தடைப்பட்டதால் நிவாரணப் பணியாளர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதன் விளைவாக விவசாயிகளின் உறவினர்கள் அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களிடம் சம்பவம் தொடர்பில் தெரிவித்து நிவாரணக் குழுக்களிடம் உதவி கோரியுள்ளனர். வெள்ளம் காரணமாக நிவாரணப் பணியாளர்கள் வர முடியாத நிலையில் இளைஞர்கள் முல்லைத்தீவு வேளாங்கண்ணி கடற்றொழில் சங்க உறுப்பினர்களுடன் இந்த விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடி படகுகளை பயன்படுத்தி விவசாயிகளை தேடும் நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தனர். கடற்தொழில் படகுகள் விவசாய நிலங்களுக்கு தேடிச் சென்ற பொழுது ஏழு மீனவர்களும் அவர்களுடன் இருந்த பதினான்கு வயது சிறுவனும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு வீட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். வவுனியா சட்டிக்குளம் பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் பல கால்நடைகள் சிக்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியான கனமழையால் குளங்கள் நிரம்பி வழிந்து சுற்றுவட்டார பகுதிகள் தண்ணீரில் மூழ்கியுள்ள நிலையில் மாடுகள், ஆடுகள் உள்ளிட்ட பல கால்நடைகள் வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளன. இதேவேளை பிரதேசத்தைச் சேர்ந்த கால்நடை வளர்ப்பாளர்கள், விவசாயிகள் கால்நடைகள் உயிரிழந்ததன் காரணமாக பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் பதினோரு பிரதேச செயலக பிரிவை உள்ளடக்கிய இருநூற்று பன்னிரண்டு கிராம சேவகர் பிரிவுகளில் இருந்து கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் திங்கட்கிழமை வரையான தகவலின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையின் காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தைந்து பேர் உயிரிழந்ததோடு மேலும் அறுபத்தி இரண்டு பேர் காணாமற் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த பன்னிரண்டாயிரத்து முன்னூற்றி நான்கு பேர் இந்த மோசமான காலநிலையின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பாதுகாப்புடன் அறுபத்தி ஒரு தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள், உணவுகள் மற்றும் பிற அடிப்படை வசதிகள் வழங்கப்பட்டு வருவதுடன் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கிருமி தொற்று காரணமாக உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் தசிகரன் வயது முப்பத்தி ஒன்று என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே நேற்று உயிரிழந்தார். இருபத்தி இரண்டாம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் பத்து மணியளவில் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி ஏழாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்தார். மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்றின் காரணமாக மரணம் சம்பவித்ததாக உடல் கூறு பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மேற்கொள்ளப்பட்ட பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆயிரக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். இந்நிலையில் வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்துக்குட்பட்ட வேத்துச்சேனை, வட்டவளை, நாவிதன்வெளி, ஓட்டடி முன்மாறி உள்ளிட்ட பல வயல் கண்டங்களில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தினால் அள்ளுண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வயல்வெளிகள் அனைத்தும் உடைப்படுத்தி மீதமுள்ள நெல் நாற்றுக்கள் மண்ணுக்குள் புதைகொண்டுள்ள நிலையில் விவசாயிகள் உடைப்படுத்துள்ள வரம்புகளை திருத்தி சீரமைத்து வருகின்றனர். கலாஓயா வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போன யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முப்பத்து ஆறு வயதுடைய தணிகாச்சலம் பத்மநிகேதன் என்பவரே உயிரிழந்தார். துயர சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து அனுராதபுரம் புத்தளம் வீதியில் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியது. இதன்போது பேருந்துக்குள் சுமார் எழுபது பேர் பயணித்தனர். முதற்கட்டமாக பேருந்தில் சிக்கியோரை அருகிலிருந்த கடையொன்றின் கூரை மீது ஏற்றி பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டு பின்னர் கடற்படையின் உதவியுடன் அவர்கள் படகுகளில் ஏற்றப்பட்டு இரு நாட்கள் கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில் மீட்கப்பட்டனர். இந்நிலையில் இந்த பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் காணாமல் போனதாக உறவினர்கள் நொச்சியகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். யாழ்ப்பாணத்தில் தனியார் வங்கியொன்றில் கடமையாற்றும் தணிகாச்சலம் பத்ம நிகேதன் வயது முப்பத்து ஆறு என்ற இளைஞனை இவ்வாறு காணாமற் போயிருந்தார். பேருந்தின் மேற்கூரையில் அமைந்திருப்பவர்கள் தொடர்பில் வெளியான காணொலியொன்றில் பத்ம நிகேதன் காணப்பட்டார். அதேவேளை கடையின் கூரையில் இருந்த வேளை கூரையின் ஒரு பகுதி உடைந்து விழுந்ததாகவும் அதன் பொழுது சிலர் வெள்ளத்தில் விழுந்த நிலையில் அங்கிருந்தோரை அவர்கள் மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதன்போது அவர் காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் காணாமற் போன இளைஞனை இன்று சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். உயிரிழந்தவர் வவுனியா வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தணிகாச்சலத்தின் மகன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இலங்கையில் வீசிய டிட்வா புயல் காண சகிக்காத கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் கவலை வெளியிட்டார். அத்துடன் சுனாமி ஏற்படுத்திய பொருளாதார அழிவை விட இப்போதைய டிட்வா புயல் ஏற்படுத்திய பொருளாதார பாதிப்பு பல மடங்கு அதிகம் என்றும் இத்தகைய பெரும் பாதிப்பிலிருந்து இலங்கை மீண்டெழ பல ஆண்டுகள் ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியான பேரிடர் கால சூழலில் இந்திய ஒன்றிய அரசு மனிதாபிமான அடிப்படையில் பேருதவி புரிந்திட வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.